Jayapradeep.
Jayapradeep. Jayapradeep. Jayapradeep. Jayapradeep.
இவர் யார்? சட்டமன்ற உறுப்பினர் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, மத்திய மாநில அரசுகளின் அமைச்சரவையில் இடம்பெற்றதும் இல்லை, வாரிய தலைவரும் இல்லை, அரசியலை பயன்படுத்தி வாரி குவித்தவரும் இல்லை. ஏன் இவர் கட்சியில் பெரிய பதவியில் கூட இல்லை. தனது செல்வாக்கினை பயன்படுத்தி அரசு அலுவலகங்களில் தலையிட்டதும் இல்லை. பிற கட்சிகளில் உள்ளது போன்று வாரிசு என்பதற்காக அதிகாரம் செலுத்தியதும் இல்லை. ஆனால் தன்னை நம்பி வருபவர்களுக்கு தோள் கொடுப்பவர், துணை நிற்பவர். வலது கை கொடுப்பது இடது கைக்கு அறியாது என்பது போல் யாருக்கும் தெரியாமல் நாள்தோறும் உதவி கொண்டிருப்பவர். ஆன்மீக பணிகளில் தன்னை முழுமையாக ஆட்படுத்திக் கொண்டவர். அரசியல் பணிகளில் தன் தார்மீக கடமையை நாள்தோறும் ஆற்றிக் கொண்டிருப்பவர். இவர் ஆன்மீக செம்மலாக இருப்பதை விட அரசியல் செம்மலாக மாறி அரசியலில் களம் புகவே காலம் இப்பொழுது அழைக்கிறது. எண்ணற்ற தொண்டர்களும் இளைஞர்களும் இவரின் வரவிற்காக காத்திருக்கிறார்கள். இவர் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும்? இவர் இதற்கு முன்பு என்னவெல்லாம் செய்திருக்கிறார்? எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்கிற அளவிற்கு இவர் வரவு அரசியலில் ஏன் இருக்க வேண்டும்? ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தலில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வெற்றி பெற்று தேனி மாவட்டத்திற்குள் வருகை தந்தபோது தனது இரு கரங்களால் மாணவர்களுக்கான இலவச கணினி பயிற்சி மையத்தையும் பெண்கள் மற்றும் தாய்மார்களுக்கு இலவச தையல் பயிற்சி மையத்தையும் திறக்க வைத்து மக்கள் சேவையினை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அன்பு ஆசியுடன் தொடங்கியவர். கொரோனா நிவாரண நிதியாக தமிழகத்தில் தனி ஒரு நபராக 1 கோடியை தமிழக அரசிடம் நிவாரண நிதியாக வழங்கியவர். மதுரையில் மூன்றாம் பாலினத்தவர்கள் சாப்பாட்டிற்கு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை கேள்விப்பட்ட இவர் அவர்களின் ஒரு மாதத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருள்கள் மற்றும் மளிகை சாமான்களை வழங்கினார். உலகை அச்சுறுத்திய கொரோனா கால ஊரடங்கிலிருந்து இன்று வரை ஏழை எளிய மக்கள் மற்றும் ஊனமுற்றோர்கள், அன்றாட தேவைக்கே கஷ்டப்படுகிறவர்களின் தகவல்களை இணையதளங்கள், தொலைக்காட்சி செய்திகள் மற்றும் நண்பர்களின் மூலம் தகவல்களை தெரிந்து கொண்டு கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஜாதி, மத, இன, மொழி, கட்சி என எதுவும் பார்க்காமல் தானாக முன்வந்து உதவி செய்து கொண்டிருப்பவர். கொரோனா காலகட்ட நிவாரணமாக சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலில் பணியாற்றும் பூசாரிகள், சுமை தூக்கிகள், உதவியாளர்கள் ஆகியோர்களுக்கு ஒரு மாதத்திற்கான மளிகை சாமான்களை வழங்கியவர்.
உதவி என்றால் அது ஏழை எளியவர்களுக்கு தங்களால் இயன்றதை செய்து கொண்டு இருப்பதுதான் என்று நினைக்கும் பொழுது தேனி மாவட்டத்தில் மலைகளில் வாழ்கின்ற உயிரினங்களுக்கும் குறிப்பாக வானரகங்களுக்கும் பழங்களை எதிர்பார்க்கும் உயிரினங்களுக்கும் உணவுகளையும் பழங்களையும் வழங்கி வரும் மனித நேயர். மேலும் அங்கு வாழும் மலைவாழ் மக்களுக்கும் தன்னால் இயன்ற உதவியை செய்து வருகிறார். பசுவையும் காளையும் வளர்த்த உரிமையாளர் தன் குடும்ப கஷ்டத்தை எண்ணி பசுவை விற்ற பொழுது பசுவை பிரிந்த காளை பரிதவித்ததை செய்தியில் பார்த்தவுடன் உடனே அந்த காளையையும் பசுவையும் சேர்த்து வைத்து உதவியதன் மூலம் மனிதநேய பண்பாளராகவே மாறிப்போனவர். கல்வி கூடங்கள், மருத்துவமனைகள், விளையாட்டு வீரர்கள், கஷ்டப்படும் தாய்மார்கள் என தொடர்ந்து தன் அறக்கட்டளை மூலம் தமிழகம் முழுக்க பல உதவிகளை செய்து கொண்டிருக்கும் வாழும் எம்ஜிஆர், கடையேழு வள்ளல்களின் இன்னொரு வாரிசு, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அரசியல் அடையாளம். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் இளைய புதல்வர், இன்றைய ஆன்மீகச் செம்மல், நாளைய அரசியல் செம்மல் புரட்சி தளபதி வி.ப. ஜெயபிரதீப் என்றால் அது மிகையாகாது. ஜூன் 4ற்கு பிறகு தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நிகழும். ஆன்மீகச் செம்மல் அரசியல் செம்மலாக மாறுவதற்கான வழி பிறக்கும். புரட்சி தளபதி வி.ப. ஜெயபிரதீப்பின் புரட்சி பயணம் வெற்றி பயணமாக அமையும். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்பதில் மாற்றமில்லை, மாற்று கருத்தும் இல்லை.